மகர ராசி நேயர்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும், ஒரு தனித்தன்மை இருக்குங்க சார். அது என்னென்னு சொல்லுங்க சார்.
ரொம்ப அதிக அளவில் உண்மையை நேசிக்கக்கூடியவங்க, ஒரு பற்றுதலோடு இருக்க வேண்டிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை கொண்டவர்கள். எதுலேயுமே இந்த காம்ப்ரமைஸ் ஆகிக்கவே மாட்டாங்க. எதாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த உறுதியின் தன்மை கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறது இவர்களுடைய தனித்துவமான ஒரு தன்மை. கௌரவமான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னா கூட இந்த வீடு கட்டுமானத்துறை, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல இந்த ஜல்லி கொண்டு வர்றது, மணலை கொண்டு வர்றது, செங்கல்லை கொண்டு வர்றது, இதெல்லாம் ஒரு சர இயக்கத்தில் இயங்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். ஸோ இந்த தத்துவம் சம்மந்தப்பட்ட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் கொடிகட்டி பறக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய உணவு பழக்க வழக்க முறையும் பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கூட நல்ல ப நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு மனநிலையை கொடுத்துரும். மண் தத்துவம் அப்படிங்கிறதுனால இயற்கையாகவே மண் தத்துவ ராசியில் யார் பிறந்திருந்தாலுமே அவங்க அந்த உணவின் மேலே நாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இறை வழிபாட்டில் பர்டிகுலராக அந்த ஒரு பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு முன்னெடுக்கிறாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வதே சரியான ஒரு பரிகாரமாக இருக்கும், வழிபாடாகவும் இருக்கும். இந்த ஐயப்பனை இவர்கள் முறையாக வழிபாடு செய்ய செய்ய.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்தவர் ஜோதிடர் ஸ்ரீ வர்ஷன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மகரம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்நாளில் எப்படி இருக்க போகிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் சார். பொதுவாக மகரம் அப்படிங்கிறது ஒரு தத்துவ அடிப்படையில் இருக்கும். ஸோ அது என்ன தத்துவம் அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாவது ராசியாகப்பட்ட மகரம் ஒரு சர இயக்கம் கொண்ட மண் தத்துவ ராசி. ஸோ சர இயக்கம்னாவே கொஞ்சம் வேகமாக இயங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. அதனால் இவங்களுடைய உடல் அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பொருத்தமான ஒரு தன்மையில் தான் இருக்கும். அதேமாரி மண் தத்துவம்னாவே உடம்பை வந்து ஃபிட்னஸோடு வச்சுருக்கிறது. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் நிலைநிறுத்தி பார்க்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துங்க. மனசு சார்ந்த விஷயங்களை இவங்க அதிக அளவில் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வதற்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அதிக அக்கறையோடு செயல்படுவாங்க. இவங்களுடைய இந்த சர மண் தத்துவ இயக்கம் என்பது எதையுமே ஒரு உறுதியாக செய்யக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துங்க. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி, அதில் ஒரு உறுதியோட, நம்பிக்கையோட, ஒரு வெற்றிக்கான ஒரு முழு முயற்சியை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ சர மண் என்ற ஒரு தத்துவத்தின் கீழே இயங்கக்கூடியது இந்த மகர ராசி.
மகர ராசி நேயர்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும், ஒரு தனித்தன்மை இருக்குங்க சார். அது என்னென்னு சொல்லுங்க சார்.
மகர ராசியோட தனித்துவமான ஒரு குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அதிக அளவில் உண்மையை நேசிக்கக்கூடியவங்க. உண்மையாக இருக்கணும். மற்றவர்களுக்கு நம்ம எக்காரணத்தை கொண்டு நேர்மையாகவும் உண்மையாகவும் ஒரு பற்றுதலோடு இருக்க வேண்டிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை கொண்டவர்கள். எதையுமே ரொம்ப சீர்தூக்கி பார்த்து தான் இந்த விஷயத்தையும் செய்வாங்க. அதே சமயம் எதுலேயுமே இந்த காம்ப்ரமைஸ் ஆகிக்கவே மாட்டாங்க. எதாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த உறுதியின் தன்மை கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறது இவர்களுடைய தனித்துவமான ஒரு தன்மை.
மேலும் கௌரவத்தை அதிக அளவில் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் எந்த காலகட்டத்திலும் தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்காம வாழ்நாள் முழுவதுமே ஒரு கௌரவமான ஒரு யோக வாழ்வை வாழ்வதற்கான விஷயங்களை முன்னெடுக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க. ஸோ கௌரவமான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னா கூட மற்றவர்களால் பத்து பேர் மதிக்கக்கூடிய அளவிலான ஒரு கௌரவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்றாலுமே கூட ஒருவருக்கு எந்த ராசியாக வேணால் இருக்கலாம், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த மகரம் நல்லா வலிமையாக இருந்தால் தான் அந்த கௌரவ குறைவு இல்லாத ஒரு நேர்த்தியான நேர்மையான உண்மையை நேசிக்கக்கூடிய சத்தியத்தை மதிக்கக்கூடிய ஒரு யோக வாழ்வு அவர்களுக்கு அமையும் அப்படிங்கிறது தான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
மகர ராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கோம், ஒரு எண்ணில் நம்ம எப்போ தான் செட்டில் ஆவோம் அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக இருக்குங்க சார். ஸோ செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது எப்போ வருங்க சார்?
மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி அப்படிங்கிறதுனால இவர்கள் எக்காரணத்தை கொண்டு மற்றவர்கள் கீழே போய் ஒரு அடிமை தொழில் செய்வது என்பது சிறப்பாக இருக்காது. ஏன்னா இவர்கள் வந்து தொழில் செய்வதற்குனே படைக்கப்பட்ட நபர்கள். இவர்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா கர்மா தான் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வெளிப்படுத்தும். செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் சரி இவர்களுக்கு வந்து அற்புதமான வெற்றிகளை தரும். சுயமாக ஏதோ ஒரு தொழிலை இவர்கள் செஞ்சு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. இவர்களுக்கு எதில் ஆர்வம் அதிகமாகிறது, எந்த தொழிலில் ஆர்வம் அதிகமாகிறதோ அந்த தொழிலில் இவங்க முன்னெடுத்தால் மட்டுமே வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை சாதிப்பார்கள். குறிப்பாக இவருடைய இருபத்தெட்டு வயதிலிருந்து ஐம்பத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாழ்வின் உச்சத்தை மிக எளிதாக அடைவதற்குண்டான அத்தனை சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். ஸோ தன்னுடைய சுயதொழிலை இவர்கள் முன்னெடுத்தார் என்றால் இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு வெற்றிகளையும் நிச்சயமாக பெறுவார்கள். ஒருவேளை சூழ்நிலையின் காரணமாக ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னாலும் அதுலேயும் உச்சநிலை அடைவாங்க, அது ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனாலும் அதன் பலாபலன்கள் அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கோ அல்லது யாருக்கு கீழே வேலை செய்கிறாங்களோ அவர்களுக்கோ தான் போய் சேரும் அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ இவர்களுடைய வாழ்வின் வெற்றி அப்படிங்கிறது, ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தொழில் ரீதியான ஒரு விஷயங்கள் எல்லாமே சுய தொழில் சார்ந்ததாக இருக்கணும். அப்போ தான் அதனுடைய வெற்றியின் தன்மை முழுமையாக இவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துறோம்.
மகர ராசி நேயர்களுக்கு திருமணம் அப்படின்னு செய்யும் பொழுது எந்த ராசியிடம் திருமணம் செய்தால் அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்குங்க சார்?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் தன்னிறைவான வெற்றி வாய்ப்புகளையும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள எந்த காலத்திலும் பிரிவில்லாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி தரக்கூடிய முதல் ராசி கடகம். ஏன்னா இது மண் தத்துவ ராசி, அது நீர் தத்துவ ராசி. இந்த ரெண்டு ராசி இணையும் போது இவர்களுடைய மனமும் உடலும் ஒற்றி போய் ரொம்ப அற்புதமான இல்லற வாழ்க்கையை வெளிப்படுத்துவாங்க. சேம் இதே கான்செப்டில் கன்னி ராசியும் இயங்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவர்களுக்கு விருச்சிக ராசி ரொம்ப அற்புதமான வெற்றிகளை தரும்.
இந்த விருச்சிக ராசியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டத்தை இவர்கள் சுவீகரிப்பார்கள். இது வகை ஒரு வகையில் பாதகமான பலனை தரும் அப்படிங்கிறது சிலருடைய கருத்தாக இருக்கலாம். பட் ஆனால் இது அதிர்ஷ்டத்தையும் சேர்ந்து தரும் அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். விருச்சிக ராசியை தன்னுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம். நேற்று வரைக்கும் வந்து ஒரு சாதாரண மனிதராக இருந்த நபர் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளும் திடீர் அதிர்ஷ்டம் ஒரு குறுகிய காலத்தில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலாம் பார்த்தீங்கன்னா நல்ல தொழிலதிபராக பணியாற்றக்கூடிய ஒரு வாக்கியை தரும். அதுவும் பர்டிகுலராக இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய திருமணத்திற்கு பிறகான முன்னேற்றங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்து மூன்றாவது இடத்துல மீனராசி. மீனராசியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பொருளாதார வரவுகள் வரும். பர்டிகுலராக இந்த வாழ்க்கை துணை வழியிலிருந்து வரக்கூடிய அந்த பொருளாதார உதவிகளும், அல்லது ஒரு தொழில் செய்கிறோம் அந்த தொழிலுக்கு தேவையான ஒரு ஒரு உதவிகளையும், அது ஐடியாவாகவும் இருக்கலாம், பொருளாதார விஷயமாகவும் இருக்கலாம். அதே சமயம் அந்த தொழிலை த பன்மடங்கு விருத்தி செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் இந்த மீன ராசிக்காரர்களை திருமணம் செய்து கொள்ளும்போது இந்த மகர ராசினர் தன்னிறைவாக பெறுவார்கள் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது மகர ராசியைச் சேர்ந்தவர்கள் அற்புதமான யோக பலனை சுவீகரிப்பார்கள்.
மகர ராசி நேயர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாத ராசிகள் அப்படிங்கிறது என்னென்னங்க சார்?
மகர ராசியை சேர்ந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய திருமண துணையாக எடுத்துக்கொள்ளக்கூடாத ராசிகள் என்றால் அது நெருப்பு தத்துவ ராசிகள் தான். குறிப்பாக மேச ராசியினரை இவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது இவர்களுக்கு அதிக அளவில் கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக வந்து சேரும். குறிப்பாக இது வந்து இந்த பொருளாதார அமைப்பில் கடுமையாக பாதிக்கும். அவருடைய வேகம் ரொம்ப மிக மோசமான ஒரு தன்மையில் இவர் கொண்டே நிறுத்திடும். இவர்களை எதாக இருந்தாலும் அவசரப்படுத்தி அவசரப்படுத்தி இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே கெடுத்துட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கிடும். இது திருமணத்திற்கும் பொருந்தும், கூட்டாளியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இதுதான் பொருந்தும். அடுத்து சிம்ம ராசியை சார்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளவே கூடாது. திடீர் இழப்புகள் உங்களுக்கு உயிர் ஆபத்து வரைக்கும் கூட அதை எடுத்துகிட்டு போகும். அதேமாதிரி இவருடைய பொருளாதார வாழ்க்கையை சீர்குலைக்கக்கூடிய தன்மையும் இந்த சிம்ம ராசியினரை சேர்ந்தவர்களை மகர ராசியினர் திருமணம் செய்வது பாதிப்பை அடைவார்கள். அதேமாதிரி தனுசு ராசியை சேர்ந்தவர்களையும் இவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இது வந்து மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும். என்ன கேட்டிங்கன்னா இவர்களை ஒரு டம்மி பீஸ் ஆக்கி விட்டுருவாங்க. தனுசு ராசியை சேர்ந்தவர்களை மகர ராசியினர் திருமணம் செய்து கொண்டால் இவரது வாழ்வை கடுமையான பாதிப்புகளை நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. மேலும் நிம்மதி இருக்காது அப்படிங்கிறது இங்கே கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது.
மகர ராசி நேயர்களுக்கு அவங்க தொழில் அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் போது எந்த துறை சார்ந்து அவங்க தொழில் செய்யும்போது அவங்க லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்?
மகர ராசி சர மண் தத்துவ ராசி அப்படிங்கிறதுனால இந்த சர மண் இயக்கம் அப்படிங்கிறது எதில் எதுலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வீடு கட்டுமானத்துறை, இந்த கட்டுமானத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அத்தனை உற்பத்தி பொருள் சம்மந்தப்பட்ட விஷயம். சர மண் அப்படின்னு பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல இந்த ஜல்லி கொண்டு வர்றது, மணலை கொண்டு வர்றது, செங்கல்லை கொண்டு வர்றது, இதெல்லாம் ஒரு சர இயக்கத்தில் இயங்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். ஸோ இந்த தத்துவம் சம்மந்தப்பட்ட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் கொடிகட்டி பறக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இந்த தொழிலும் உங்களுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இரண்டாவது இடத்துல இந்த வாகனங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதிரி பாகங்கள், வாகனங்களுக்கு தேவையான அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, எந்த விஷயமா இருக்கலாம், மிஷினரிக்காக இருக்கலாம், வண்டி வாகனங்களுக்காக இருக்கலாம், அல்லது ஒரு கம்பெனிக்கு வரக்கூடிய மிஷினரி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட மிஷினரி விஷயங்களாக இருக்கலாம். இந்த மண் தத்துவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கூடிய பொருட்கள் வழியிலிருந்து இவருடைய தொழில் என்பது அபரிவிதமான வளர்ச்சியை நோக்கி போகும். மேலும் இவருடைய இந்த கல்வி ஞானமும் சரி, தொழில் சார்ந்த ஒரு நுணுக்கமும் சரி, இவர்களுக்கு இதில் அதிக அளவில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த சர மண் தத்துவத்தில் இயங்கக்கூடிய பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவருடைய தொழிலை அமைத்து கொண்டார்கள் என்றால் அது வெற்றியை நோக்கி மிக சிறப்பாக வரும். எனக்கு தெரிந்தே சில நபர்கள் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வச்சுருக்காங்க, மகரத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் வளர்ச்சி ரொம்ப குறுகிய காலத்தில் ரொம்ப சர இயக்கம் அப்படிங்கிறதுனால அந்த வளர்ச்சிங்கிறது ரொம்ப தன்மையாக இருக்கிறது, ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது. இந்த பொருளாதார வளர்ச்சிங்கிற ஒரு பன்மடங்கு தன்னுடைய தலைமுறைக்கெல்லாம் சொத்து சேர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு வளர்ச்சியை அது கொடுக்குது. மேலும் இந்த அரசியலில் கொடிகட்டி பறக்கணும்னாலும் கூட இந்த சர மண் தத்துவ ராசியாகப்பட்ட மகரம் வலித்திருந்தால் மட்டும்தான் ஒரு வலிமையான மனநிலையோட அரசியலில் நீண்ட காலம் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். இந்த கௌரவம் அப்படிங்கிற அந்த பதவி தேடிட்டு வந்துடும் உங்களுக்கு. அந்த அரசியலில் ஒரு நல்ல ஒரு பதவியே ஒரு முதலமைச்சர் நிலைக்கு கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு தன்மையை இந்த மகரம் தான் வெளிப்படுத்தும். அப்போ அந்த ஒரு ஜாதகத்தில் இந்த மகரம் நல்லா வலிமையாக இருந்தால் மட்டும்தான் இது நல்ல பலனாக தரும். குறிப்பாக சொல்லணும்னு நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம், எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த மகரம் வலிமையாக இருந்தால் மட்டுமே ஒரு கௌரவமான வாழ்க்கை அமையும், கௌரவமான பதவி கிடைக்கும், கௌரவமான தொழில் செய்ய முடியும். எந்த காலத்திலும் அந்த கௌரவம் குறையாத அந்தஸ்து அத்தனையும் வந்து இவங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ இது சார்ந்த விஷயங்களை இவர்கள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளும்.
மகர ராசி நேயர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா யாரால் எந்த ராசினரால் அந்த ஆபத்துங்கிறது இருக்குங்க சார்?
மகர ராசியை சேர்ந்தவர்கள் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று தத்துவ ராசியை சேர்ந்தவர்களோட அதிக அளவில் கொஞ்சம் முரண்பட்ட தன்மையில் செயல்படுவாங்க. குறிப்பாக மிதுன ராசியை சேர்ந்தவர்களோட அதிக அளவில் எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் எதிராளிகளை அதிக அளவில் உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு மிதுனம் ஏற்படுத்தி விட்டுரும். ரெண்டாவது சர காற்று ராசியாகப்பட்ட துலாம் வந்து இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு சற்று பின்னடைவை ஏற்படுத்தி விட்டுரும். ஏன்னா இதில் யார் அப்படி முதன்மை பெறுவது அப்படிங்கும்போது இங்கே ஜெயிக்கிறது யாராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா துலாமாக தான் இருக்கும். மகரம் விட்டு கொடுத்து போயிடும். ஸோ அந்த இடத்துலையும் இவங்க தோல்வியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த கும்பத்தோடு இவங்க போட்டி போட்டாலோ அல்லது இவங்களோட அவங்களோட அது கலந்து ஒரு விஷயத்தை செஞ்சாலோ இவருடைய பொருளாதாரத்தை எல்லாமே அவர்கள் சுவீகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த இடத்துல இந்த மண் தத்துவ ராசியாகப்பட்ட மகர ராசியை சேர்ந்தவர்கள் மிதுனம், துலாம் மற்றும் கும்பராசியை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யும்.
மகர ராசி நேயர்களுக்கு உடல் நலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரலாம் அவங்க உடல் நலத்துலங்க சார்?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு அந்த சதை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, அல்லது எலும்பு மஜ்ஜையோட கூடிய அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளையோ கூட இவர்களுக்கு அதிக அளவில் ஏற்படுத்தும். இதுமாதிரி இவங்களுடைய உணவு பழக்க வழக்க முறையும் பார்த்திங்கன்னா எக்காரணத்துக்கு கூட நல்ல ப நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு மனநிலையை கொடுத்துரும். மண் தத்துவம் அப்படிங்கிறதுனால இயற்கையாகவே மண் தத்துவ ராசியில் யார் பிறந்திருந்தாலுமே அவங்களுக்கு அந்த உணவின் மேலே நாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அந்த உணவை வந்து இவர்கள் ஜீரணம் செய்வதற்கு உண்டான அத்தனை அமைப்பும் இவங்களுக்கு இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா சரமண் தத்துவம் அப்படிங்கிறதுனால. ஆனால் இந்த உணவு பழக்க வழக்கத்தை ஒரு இயற்கையோட தன்மையில் இவங்க சுவீகரித்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் இருக்கும். பர்டிகுலராக இவர்கள் எலும்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வந்தாலும் சரி, அல்லது எலும்பு மஜ்ஜையில் அந்த சிவப்பணுக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பாதிப்பு வருகிறது என்றால் உடனடியாக இவர்கள் உடனடியாக சரியான மருத்துவத்தை நோக்கி செல்வது அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சதைப்பிடிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கடுமையாக பாதிக்கிறவங்க இந்த மகர ராசியை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
மகர ராசி நேயர்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அவங்க லைஃப்பில் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமைவதற்கு அப்படின்னா அது என்ன பரிகாரங்க சார்?
மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் இறை வழிபாட்டில் பர்டிகுலராக அந்த ஒரு பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு முன்னெடுக்கிறாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வதே சரியான ஒரு பரிகாரமாக இருக்கும், வழிபாடாகவும் இருக்கும். இந்த ஐயப்பனை இவர்கள் முறையாக வழிபாடு செய்ய செய்ய இவர்களுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு குறிப்பிட்ட வயசில், பர்டிகுலர் இருபத்தஞ்சி வயசுலேயே ஒரு மிக உன்னதமான ஒரு கோடீஸ்வர அந்தஸ்தை ஏற்படுத்தி தந்துடும். சபரிமலை சாஸ்தா இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமைத்துடன் கூடிய ஒரு யோக வாழ்வை தன்னிறைவாக வாரி வழங்கிடுவார் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மைநிலை. மேலும் சுய ஜாதகத்தில் இந்த மகரம் வலிமையாக இருக்கும்போது ஐயப்பனோட ஐயப்பனின் இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுவீகரிக்கும் பொழுது ஒரு மிக இணக்கமான ஒரு தன்மையில் அந்த பக்தியில் ஒரு உச்சநிலையை அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்பு சபரிமலை சாஸ்தா ஐயப்பன் இவர்களுக்கு வழங்குவார் அப்படிங்கிறது ஒரு உன்னதமான விஷயமாக நம்ம இந்த இடத்துல பதிவு செய்கிறோம். ஏன்னா நேர்மையின் தன்மையை அதிக அளவில் கடைபிடிப்பாங்க. நேர்மையின் தன்மையை இந்த கலியுக அதனாக செயல்படக்கூடிய ஐயப்பன் இவர்களுக்கு அற்புதமான ஆசீர்வாதங்களை தருவார் அப்படிங்கிறது தான் கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்குது.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு கோயில் வழிபாடு கொடுக்கலாம், அவங்களுக்கு வந்து கட்டாயம் லைஃப்பில் ஒன்ஸாவது போயிட்டு வரணும் அப்படின்னா அது என்னவா இருக்குங்க சார்?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு இறை வழிபாட்டில் இந்த கோயிலுக்கு நான் போகணும், இந்த இடத்துல நான் இந்த ஒரு வழிபாட்டை செய்தால் என் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கும் பட்சத்தில் திருமலை திருப்பதி பாலாஜி வழிபாடு இவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தன்னிறைவாக வாரி வழங்கும். தன்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கையில், மோசமான ஒரு சூழ்நிலையில், பர்டிகுலராக திருமண வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, தொழில் அமைப்பில் இருந்தாலும் சரி, அல்லது புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட தடைகளை சந்தித்து கொண்டிருந்தாலும் சரி, தொழில் ரீதியான ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை, பொருளாதார வளர்ச்சி சார்ந்த நிலைகளில் சந்திச்சிட்டு இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இவர்கள் இவர்களுக்கு வலிமையான இந்த மகர ராசியோட நட்சத்திரங்கள் செயல்படக்கூடிய நாட்களில் சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வது பரிகாரமாகவும், திருமலை திருப்பதி பாலாஜியை தரிசனம் செய்வது அதிர்ஷ்டத்தை வழங்கும் வழிபாடாகவும் அமையும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறது.
மகர ராசி நேயர்களுக்கு அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விலாவாரியாக பார்த்தோங்க சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கெல்லாம் வந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.
வாழ்த்துக்கள்.